பழங்களே, ஒன்றிணைந்தால் என்ன நன்மை என்பதை உணருங்கள்.
அழகான தோட்டத்தின் ஓரத்தில் ஒரு பெரிய பழக்கூடை இருந்தது. அதில் மாம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை மற்றும் பலாப்பழம் ஆகிய ஐந்து நண்பர்கள் இருந்தனர்.
நான் தான் பழங்களின் ராஜா. நான் தான் இனிப்பானவன். இல்ல, நாங்கள் தான் சுவையான குழு. அடடா, இது வேடிக்கை. நான் சிவப்பாகவும் அழகாகவும் இருப்பேன். சாப்பிட்டால் மருத்துவரே தேவையில்லை பார்கள்.
ஏழைகளின் நண்பன் நான். எல்லோருக்கும் எளிதாக கிடைப்பவன் நான் தான்.
நாங்கள் கூட்டமாக இருப்போம். எங்களை பார்த்தாலே நாவூறும்.
என் உடல் முட்கள் நிறைந்ததாக இருந்தாலும் உள்ளே இருக்கும் சுளைகள் தேனை விட இனிக்கும்.
உண்மையாகவா? இந்த ஐந்து பழங்களையும் மிக்சியில போடலாம். இப்போ சிறிது பால் கலந்து ஃப்ரூட் சாலட் செய்யலாம். Fruit salad ready.
அதைச் சுவைத்த சிறுவன், அடடா! இந்த எல்லா பழங்களும் சேர்ந்தால் என்ன ஒரு அற்புதம்! தனித்தனியாக இருந்ததை விட ஒன்றாகச் சேர்ந்தபோது இதன் சுவை பல மடங்கு கூடிவிட்டதே என்று வியந்தான்.
அப்போதான் அந்த பழங்களுக்கு புரிந்தது, தனித்தனியாக பெருமை பேசுவதை விட
ஒற்றுமையாக இணைந்தால் அதிக நன்மையையும் சுவையையும் தர முடியும்.
பழங்களே, ஒன்றிணைந்தால் என்ன நன்மை என்பதை உணருங்கள்.
நீதி: வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையாக இருந்தால் எதிலும் வெற்றி பெறலாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் சில நல்ல கதைகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.